My families எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்கீங்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம், அக்கா எங்கடா இருந்து இன்ட்ரோ வீடியோ எடுக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே ஒரு நிமிஷம் இருங்க, நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நடு ரோடுங்க, இங்கே பார்த்தீங்களா? நம்ம வந்து கோபால்புரம் மார்க்கெட்டுக்கு போகிற வழியில் நின்று நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். ஏன் இந்த நேரத்துக்கு இங்கே நின்று மணி ஒரு கரெக்டாக 6 ஆக போகுது. இப்போது ஈவினிங் 6 ஆக போகுது. மழை, சரியான மழை, அடி அடி அடின்னு அடிச்சிட்டு இருந்தது இவ்வளோ நேரம். இப்போ தான் கொஞ்சம் மழை விட்டுது. வீட்டாண்டை ஏன் எடுக்கலை அப்படின்னா, வீட்டாண்டை வந்து
திருவிழா நடக்குது, பூஜை நடக்குது, மைக் சத்தம் அதிகமாக இருக்குது, அதனால் வந்து எடுக்க முடியல. அது
அதனால தான் வந்து இப்போ உங்களுக்கு நாங்கள் வீடியோ கொடுக்கணுமே, அப்டேட்டு இன்றைக்கான அப்டேட்டு என்ன அப்படின்றத உங்களுக்கு கொடுக்கணுமே அப்படின்றதுக்காக தான் சரி நம்ம வெளியே போயாவது வீடியோ எடுத்துடலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ மாமாவும் நானும், எனக்கு கூட இந்த ஐடியா தோணல, மாமா தான் சொன்னாங்க, இல்லை பரவாயில்ல வா நம்ம வெளியே போய் வீடியோ கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாமா கூப்பிட்டாங்க. அதனால தான் வந்திருக்கோம். இப்போ வந்து முழுக்க முழுக்க இன்றைக்கி அந்த அளவுக்கு நான் பேச போகிறதில்ல, மாமா மட்டும்தான் பேச போகிறாங்க. அவங்க என்ன பேசுனாங்க, கிராமத்துக்காரங்க கிட்ட கூப்பிட்டு வச்சு என்ன பேசுனாங்க, வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட என்ன பேசுனாங்க அப்படின்ற அப்டேட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த வீடியோவை இனி வரப்போகிற லேடிஸுங்க யாராவது, தமிழ் பொண்ணுங்க யாராவது ஒடிசா பசங்களையோ இல்லை வேறு எந்த ஸ்டேட் பசங்களையாவது, நான் பர்டிகுலராக நான் அனுபவிக்கிறத தாங்க நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நான் வந்து நீங்கள் இங்கே வந்து நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், நான் ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்லாம் நான் இல்லை. இங்கே நான் எவ்வளோ கஷ்டப்படுறேனோ அதை தான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். அதனால் வந்து நீங்களும் வந்து இங்கே கஷ்டப்படாதீங்க அப்படின்றத தான் நான் வந்து உங்ககிட்ட தெரிவிச்சுக்கிட்டு தான், அதுக்காக தான் வந்து இங்கே நான் படுற கஷ்டத்தை வந்து உங்களுக்கு நான் வீடியோவாக எடுத்து போட்டுட்டு இருக்கேன். இப்போ வந்து இந்த நிமிஷம்
இல்லை, எல்லாரும் என்னென்ன கஷ்டம்ல இருக்கிறாங்க அது நம்மளுக்கு தெரியாது. நம்ம வீட்டில் என்ன கஷ்டம் இருக்குது அதை தான் நாங்கள் சொல்ல போகிறோம்.
ஆமாம்,
ஏன்னா நிறையா விஷயத்த வந்து நம்மளுக்கு அந்த ஊரில் சென்னையில் இருக்கும்போது தெரியல. இங்கே வந்ததுக்கு அப்புறம் ஒன்று ஒன்றா சொல்லிக்கின்னு இருக்கிறாங்க. இன்னும் வீடு கட்ட முடியாதுன்றாங்க. எதுக்கு கட்ட முடியாதுன்னு கேட்டால், இப்போதைக்கு அப்பா இருக்கிறப்போ கட்டக்கூடாது அப்படின்றாங்க. ஏன்னா கட்டக்கூடாதுன்னு கேட்டதுக்கு, இல்லை நம்ம அப்பா இருக்கிறப்போ நம்மளை வந்து நம்ம வந்து பிரிஞ்சுக்கின்னு போகல, நீங்கள் ஏன் நம்ம இருக்கிறப்போ நீங்கள் ஏன் தனியாக போகிறதுக்கு கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
பார்த்து பேசுங்க,
நிறையா பிரச்சனை இருக்குது. அப்பா என்ன சொல்கிறாருன்னா, யார் சொல்லி கொடுத்தாங்கன்னு தெரில. ஆனால் எனக்கு தெரிஞ்சு என் அண்ணி தான் எல்லாத்தையும் வந்து பண்ணுறதுக்கு காரணமே அண்ணி தான்.
ஓரம் வந்துருங்க, வண்டிங்க வருது. இப்போ வந்து என்ன ப்ராப்ளம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க. நாங்கள் வந்து எங்களால் முடியல, நாங்கள் தனியாக போகிறோம் அப்படின்னப்போ அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஆ சரி ஓகே, கட்டுங்க, ஆனால் பூமி பூஜை போட்டு கட்டுங்க அப்படின்ற வார்த்தை அப்பா சொன்னாங்க.
அப்பா கிட்ட ஃபஸ்ட் நான் கேட்குறப்ப அப்பா சொன்னார், ஃபஸ்ட்டு இந்த இந்த இடத்துல கட்டாத அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் இல்லைப்பா வேறு எந்த ஒரு இடம் இல்லை நம்மளுக்கு நல்லபடியாக அந்த மாதிரி, அதனால் இந்த இடத்துல கட்ட போகிறேன் கேட்டதுக்கு அப்பா என்ன சொன்னாங்க, போடுறது போடுறது நீ பூமி பூஜை போடு. நான் என்ன சொன்னேன், அப்பா பூமி பூஜை போடாமல் கட்டலாமா அப்படின்னு கேட்டேன். அந்த மாதிரி நான் ஐடியாவில் இருக்கிறேன். கேட்குறப்ப அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பூமி பூஜை வந்து போட்டு அதுக்கப்புறம் நீ எடு, அதனால தான் வந்து இப்போ நம்ம சித்தப்பா போனார், அதெல்லாம் கொல்லை கொல்லை கொடுத்துட்டு போனாங்க.
சித்தப்பா வந்து குரல் கொடுத்துட்டு போகிறாங்க நமக்கு, நம்ம வீடியோ எடுக்கிறதுனால. ஏன்னா இங்கே இருக்கிற கிராமத்துக்காரங்க முக்கால்வாசி பேர் நம்மளோட யூடியூப் சேனலை பார்க்குறாங்க. தமிழ்காரங்க ஒடியாக்காரங்களே வந்து தமிழ் தெரிஞ்சவங்களும் நம்மளுடைய வீடியோ பார்க்குறாங்க.
ஆமாம், பார்க்குறாங்க.
அத்தனை பேருமே நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா நம்ம வீட்டில் போடுற ரூல்ஸுங்க அந்த மாதிரி நமக்கு. அப்போ அந்த ரூல்ஸ் எல்லாம் அவங்க கேட்கும்போது நாங்கள் போய் யார்கிட்டயும் இந்த நிமிஷம் வரைக்கும் நாங்கள் வந்து எங்கள் குடும்பத்தில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு நாங்கள் தெரிவிக்கல. ஆனால் நாங்கள் தனியாக இந்த 3 நாளாக சமைச்சு சாப்பிட்றத வந்து இந்த கிராமம் முழுக்க தெரிவித்தது 2 பேர் தான்.
ஆமாம்.
சரிங்களா? ஒன்று அக்கா வீட்டில் இருக்கவங்க, இன்னொன்று அம்மா. சரிங்களா? இந்த நிமிஷம் வரைக்கும் நாங்கள் சொன்னதுன்னு பார்த்தோன்னா சித்தப்பா கிட்ட அந்த கேஸ் கொடுத்தாங்கல்ல, அந்த அக்கா கிட்ட மட்டும்தான் நாங்கள் எங்களுடைய ப்ராப்ளத்தை சொன்னோமே தவிர வேறு யார்கிட்டையும் இது வரைக்கும் நாங்கள் சொல்லவே இல்லை. இப்போ அவங்க வந்து அப்பா வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், தண்ணி அங்கே சுடுகாடு இருக்குல்ல, அந்த இடத்த கட்ட சொன்னாங்க. மாமா சொன்னாங்க அந்த இடத்தெல்லாம் என்னால் கட்ட முடியாது, நான் இந்த இடத்த பிறந்து வளர்ந்த இடத்த.
ஏன் அந்த இடத்துல வந்து கட்ட முடியாதுன்னா, இன்னும் வந்து நான் கஷ்டம் பிறந்ததுல வந்து இந்த இடத்துல கஷ்டப்பட்டு அவ்வளோ பள்ளமாக இருந்தது, மண் போட்டு புல்லாக்கி வீடு கட்டி இங்கே இருக்கிறதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் நீ அந்த இடத்துல போய் திரும்ப கஷ்டப்படணும்னா அது எப்படி? இன்னும் வந்து அந்த பள்ளமாக இருக்குது, தண்ணி இடம் மாதிரி இருக்குது. அது ஃபுல் பண்ணுறதுக்குள்ளே எனக்கு லைஃபு போயிடும். அது கூட
அதில் வந்து நம்ம அவ்வளோ மண்ணு கொட்டி ஹைட்டு தூக்கி அதுக்கப்புறம் வீடு கட்டணும். அதனால் பேசி முடியாதுன்ட்டாங்க.
அது இல்லாமல் அது ஒரு காட்டு மாதிரி இருக்குது. நாங்கெல்லாம் சின்ன வயசில் இருக்கும்போது அந்த ஊரில் அந்த காட்டு மாதிரி இருக்கும்ல, அதுக்குள்ளே நம்ம போக மாட்டோம். இப்போ தான் வந்து மாடுங்களாம் போய் வந்து மக்களுங்களாம் போய் வந்து அதை கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, போகிற வர மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கு முன்னால அந்த மாதிரி இல்லை.
அது ஏன் நீங்கள் கை கட்டின்னு இவ்வளோ பவ்யமாக பேசுகிறீங்க மரியாதையோட?
இல்லை இல்லை, அது மாதிரி தான் இருந்தது. இப்போ வந்து என்னென்னா இப்போ பரவாயில்ல, அந்த இடம் பரவாயில்ல இப்போதைக்கு. ஆனால் சுடுகாட்டு இருக்குது. நம்ம வரப்போகிற காலத்தில் வந்து எல்லாரும் அதுவும் நான் எல்லாரும் கிட்ட கேட்டேன். கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, ஒரே வார்த்தைன்னா, இந்த இடத்துல உனக்கு என்ன சத்தம் வந்து உரிமை இல்லையா உனக்கு வீடு கட்டுறதுக்கு, நீ ஏன் அங்கே கட்டணும்னு பேசுகிற? இல்லை அப்பா கேட்டாங்கன்னு சொன்னேன். அப்பா பேசுகிற நீ கேட்டுன்னு இருக்காத.
இருங்க மாமா. இந்த கேள்விய வந்து நாங்க கிராமத்துக்காரங்க கிட்ட இருக்கவங்க எல்லார்கிட்டயும் எப்போ விசாரிக்க ஆரம்பிச்சோன்னா, அப்பா வந்து ஓகே சொல்லிட்டாரு. ஆனாலும் அக்காங்க கிட்ட உன் தாய் மாமா கிட்ட கேட்டுக்கோ அப்படின்னு சொன்னதுனால, அவங்க கிட்டயும் ஃபோன் பண்ணி நாங்க பேசி பர்மிஷன் வாங்கிட்டோம். அவங்களும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடு கட்டிக்கோங்க அப்படின்ட்டாங்க. 3 அக்காவுமே சொல்லிட்டாங்க. தங்கச்சி மட்டும் ஃபோன் எடுக்கல. நாங்க வீட்ல அதையும் இன்ஃபார்ம் பண்ணிட்டோம். மாமா கிட்ட அவங்க மாமா கிட்ட தாய் மாமா கிட்ட கேட்டதுக்கு அவங்களும் கட்டிக்கோ, எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா பஞ்சாயத்துக்கு வந்து நான் வர முடியாது. அப்பா இருக்காங்க. அப்பாவுக்கு நல்லது கெட்டது தெரியும். நீ அப்பா கிட்ட பேசிக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்க வீட்ல வந்து சொல்றோம். அக்கா தங்கச்சிங்கிட்ட அக்காங்கிட்டலாம் பேசியாச்சு, மாமா கிட்ட பேசியாச்சு, வீடு கட்டிக்கோன்னு சொல்லிட்டாங்க. எந்த பிரச்சனையும் இல்ல அப்படின்ட்டு.
டகால்னு ஒரு பூகம்பம் வெடிச்சப்பல என்ன ஆச்சுன்னு தெரியல.
ஒரே 2 நாள் 24 மணி நேரம் கழித்து திரும்ப வந்து என்ன கேட்குறாங்கன்னா,
மறுநாள் வந்து உடனே அக்காங்க ஒரு அக்கா மட்டும் ஃபோன் பண்ணி, "இல்ல நீ வீடு கட்டக்கூடாது." அப்படியே பேச்ச மாத்திட்டாங்க. அப்பாவுமே கட்டி
அப்படியே சொல்லலையே, வீட்டு ஏன் கட்டக்கூடாதுன்னு சொல்லலையே, நீ இருக்கிற வீட்டில் உனக்கு என்ன குறை அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
ஏன் என்ன ஆச்சுன்னு கேட்டேன். இல்லை, இந்த வீட்டில் வந்து எனக்கு குறைச்சலியாக இருக்குது, டென்ஷனாக இருக்குது. அது எல்லாமே 3 பேருக்கு 3 ரூம் இருக்குது. கெஸ்ட்டு வந்தால் எங்கே தங்குவாங்க? சப்போஸ் நீங்கள் வரீங்க, ஒரு 2 நாள் ட்ராவல் பண்ணிட்டு வரீங்க, நீங்கள் அழகாக படுத்து தூங்க வேணாம், ஒரு ரூமு வேணாம் உங்களுக்கு, என்ன கெஸ்ட் ரூமுன்னு வேணாம். அதனால தான் நான் வந்து தனியாக வீடு கட்டி போகிறேன். அது இல்லாமல் எனக்கு இந்த வீடு செட் ஆக மாட்டேங்குது, தேவையில்லாத பிரச்சனை வருது, அதனால் நான் தனியாக வீடு கட்டிட்டு போயிட போகிறேன். அதை கேட்டதுக்கு எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை நீ அதே வீட்டில் இரு, அப்போ தான் கரெக்டாக இருக்கும்.
ஒரு அக்கா மட்டும் தாங்க சொன்னாங்க. மீதி 2 அக்கா சொல்லவே இல்ல. நம்ம பொய் சொல்ல தேவையில்ல அவங்க மேலலாம்.
ம்.
ஒரு அக்கா மட்டும் தான் அந்த வார்த்தைய சொன்னாங்க. ஆம்.
அது எல்லாமே அம்மா சொல்லிச்சு. அதுக்கப்புறம் அப்பா வந்து சொன்னார்.
அம்மா என்ன சொன்னாங்கன்னா, இந்த வீட்ட ரெடி ஆல்ரெடி நான் உங்களுக்கு வீடியோலயே சொல்லியிருப்பேன். இந்த வீட்ட ரெடி பண்ண முடியல, நீ வீடு கட்டிட்டு போறியா? அப்படின்னு. ஏங்க நாங்க கட்ட போறோம்னது எங்களுக்கு சொத்த பிரிச்சு குடுங்களோ, எங்களுக்கு வந்து எல்லா நலத்தையும் பிரிச்சு குடுங்கன்னு நாங்க கேட்கல. நாங்க இருக்கிறதுக்கு ஒரு 10க்கு 10 ரூமாவது நாங்க தனியா போட்டுட்டு இருக்கணும் அப்படின்றது தான் எங்களுக்கு ஆசை, எங்களுக்கு எண்ணம். ஏன்னா, நேரடியா பார்த்தாரு மாமா வந்து. அவங்க வந்து பக்கத்துல மாமாவும் நிக்கிறாங்க, நானும் நிக்கிறேன், அவங்களும் நிக்கிறாங்க. என்ன அந்த கதவ அவ்ளோ வேகமா அவங்க இழுத்து அத அடிக்கிறப்போ அவரும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தாரு. அப்ப அத பார்க்கும்போது, உன்ன நான் இங்க எப்படி உனக்கு நான் அடுப்பெல்லாம் வாங்கி குடுத்துட்டு உன்ன நம்பி நான் விட்டுட்டு போ முடியும்? இல்ல வேணாம். இப்ப நான் உனக்குன்னு ஒரு வீடு கட்டி குடுத்துட்டு போனா, அந்த வீட்ல நீயும் குழந்தையும் இருப்பீங்க. நான் நிம்மதியா போய் தமிழ்நாட்டுல சம்பாரிப்பேன் நானு. இங்க எந்த வேலை வாய்ப்பும் இல்லாம நான் என்ன பண்ணட்டும்? அப்படின்ற கேள்விய அவரு வச்சு.
அது இல்லாமல் வந்து சென்னையில் வந்து எனக்கு ஃபோன் மேலே ஃபோன் வருது. அப்புறம் அது இல்லாமல் அங்கேயும் நான் ரொம்ப நாளாக இங்கே இருந்தாலும் அங்கே வேலை பற்றி கஷ்டமாயிடும், அதுவும் பார்க்குறதா இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் ஐடியா பண்ணுறேன்னா, கிராமத்தில் கிட்ட பேச ஃபஸ்ட்டு வந்து வீட்டில் பேசலாம், ரெண்டாவது ஃபஸ்ட்டு பேசினேன், ரெண்டாவது வாட்டி அது வந்து நம்ம ஃபஸ்ட்டில் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்குறோம் இந்த இது வீட்டில் இருக்கும்போது. நானும் சின்ன வயசுலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். படிக்கக்கூடாத அளவுக்கு சின்ன வயசுலேருந்து 14 வயசில் வந்து சென்னை போய் கஷ்டப்பட்டு இந்த வீட்டு கட்டிட்டு அண்ணாக்கும் கல்யாணம் முடித்து, அக்காவுக்கும் கல்யாணம் முடித்தேன். அது இல்லாமல் தங்கச்சிக்கு கல்யாணம் முடித்தேன். எல்லாருக்கும் வேலையெல்லாம் முடிச்சுட்டு, அதாவது ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் கடைசியில் நான் என்ன பண்ணேன், ரொம்ப கடன் திரும்ப கடன் அடிக்கணும், இது பண்ணணும் அதை பண்ணணும்னு சொல்லிட்டு நான் லவ் மேரேஜ் பண்ணிட்டேன்.
இந்த ஊர்ல உண்மையா எந்த ஒரு விஷயமுமே தெரியாதுங்க அவருக்கு.
நான் வந்து இந்த ஊரில் இருந்தால் தான் மட்டும் எனக்கு தெரியும் இந்த ஊரில் என்ன நடக்குது என்ன நடக்கலைன்னு சொல்லி.
சரிங்களா? ஏன்னா, அவங்க அண்ணா வந்து 6 மாசத்துக்கு ஒரு வாட்டி இங்க வந்துருவாங்க கிளம்பி. 6 மாசத்துக்கு ஒரு வாட்டியோ, இல்ல 3 மாசத்துக்கு ஒரு வாட்டியோ கிளம்பி தமிழ்நாட்டிலருந்து இங்க வந்துருவாங்க. ஆனா இவங்க 2 வருஷத்துக்கு ஒரு வாட்டி, 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி, 6 மாசத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாரி தான் வந்து இங்க கிளம்பி வந்திருக்காங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, நெல் அறுக்கிற சமயத்துல, இந்த நெல்லு வெத கொத்துற சமயத்துல அப்பதான் கூப்பிடுவாங்க.
வேலை இருந்தால் அப்போ தான் வந்து எனக்கு போய் கட் பண்ணு, வேலை செய், இங்கே செய், அதை செய். அதே இடத்துல நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து இருந்தாலும் அண்ணன் தம்பி, அம்மா என்ன சொல்லுவா, நீ போய் செய், நீ வீட்டில் ஒரு ஆளே இல்லையா, அவர் செய்கிறானா இல்லையா, அவர் அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் இல்லை, நீ போய் வேலை பாரு அப்படின்னுவாங்க. அது எதுக்கு என்னத்துக்குன்னு எனக்கு தெரியல. எல்லாம் பெரிய பிள்ளைகளை எல்லாரும் வீட்டில் வந்து தூக்கி வச்சு குஞ்சிக்கல மாதிரி பேசின்னு கிடப்பாங்க.
ஒரு மரம் ஏறி மாங்காய் பறிக்கணும்னாலும் மாமா. ஒரு வீடு வந்து அந்த பவுண்ட்ரி கட்டுவாங்கல்ல, அந்த குச்சிலாம் நட்டு வச்சுட்டு வேலி கட்டுவாங்கல்ல, அது கட்டணுனாலும் மாமா வேணும். ஒரு மரத்துல இருந்து மட்டை வெட்டினாலும் மாமா வேணும். எல்லாத்துக்குமே மாமா, மாமா, மாமா. பணம் குடுக்கறதுக்கும் மாமா வேணும். ஆனா பாசத்துக்கு மட்டும் என் புருஷனுக்கும்.
ஆஹா, பாசெல்லாம் வேணாம். அதெல்லாம் வந்து நான் எனக்கு ரத்தம் இல்லாத ஆள் தானே நான். அது என்ன தான் சொன்னாலும் நானே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக சரி போ ஓட்டும் இருக்கட்டும். நம்ம அப்போ எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு பாசம் தான் கொடுப்பாங்க. சரி, நம்மளுக்கு மேலே காட்டலனா கூட மனசுக்குள்ளே பாசம் வச்சுருப்பாங்க அப்படின்னு நினச்சி நான் தள்ளி தள்ளி போய்க்கின்னு தான் இருக்கிறேன். அவ்வளோ பெருசாகவே நான் எடுத்துக்கல.
ஆனா இந்த நிமிஷம் வரைக்கும் என் புருஷனுக்கு கல்யாணம் ஆயிருக்காது.
இப்போது அப்போ சொன்னாங்க தான், என் பெரிய அக்கா சொன்னாங்க, இது மாதிரிலாம் பண்ணுறாங்கடா, உனக்கு கல்யாணம் பண்ணிட மாட்டாங்கடா, கல்யாணம் பண்ண மாட்டாங்கடா, வீட்டில் பேசிட்டாங்கடா, நீ வந்து அந்த அளவுக்கு படிக்கலைல்ல, அதனால் வந்து உனக்கு கல்யாணம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்காவும் சொன்னாங்க.
சரி. நல்லா வந்து மாமா வந்து ஏமாத்துறாங்க. எப்படின்னா, இவனுக்கு வந்து ஒண்ணுமே தெரியாது. இவன் வந்து அங்கேயே இருந்துட்டான்ல.
14 வயசில் வந்து சென்னையில் போய் இருக்கிறப்போ அது இப்போ வந்து வேலை டைமில் மட்டும் வந்துட்டு வேலையை முடிச்சுட்டு அடுத்த செகண்ட்லேருந்து நான் திரும்ப போயிடுவேன் சென்னைக்கு. அப்படி இருக்கிறப்போ கிராமத்தில் கொஞ்சம் சுற்றினா தான், ஏரியா ஃபுல்லாக சுற்றினா தானே தெரியும் இந்த கல்ச்சர் என்ன, எப்படி சுற்றணும், எங்கே போகணும், யாரை பார்க்கறது, எங்கே போகணும், அதெல்லாம் வந்து எனக்கு சுத்தமாக தெரியாது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கவுன்சிலர் வீடு எங்கே இருக்குது, அப்புறம் ஜில்லா பரிஷத்து வீடு எங்கே இருக்குது, எல்லாம் அண்ணா கிட்ட நேரத்தை போயிட்டு கூட கொஞ்சம் விசாரித்தேன். கேட்டதுக்கு அண்ணா சொன்னார், நிறையா பேர் சொல்கிறாங்க, இந்த வீடு உங்கள் வீட்டில் என்ன பிரச்சனை, உங்கள் பொண்டாட்டியும் அடிக்கடி அடிக்கடி சென்னை போயிடுறாங்க. கேட்டதுக்கு ஒரே வார்த்தை அவங்க என்ன கேட்டாங்க, கேட்டதுக்கு எனக்கு தெரியாது அப்படின்னு கேட்கறதுக்கு எனக்கு தெரியும் அப்படின்வாங்க. என்னத்துக்கு தெரியும், என்ன தெரியும் உனக்கு கேட்டதுக்கு.
அதாவது வந்து எங்க பெரிய மாமனாருடைய பையன்.
ம்.
அவங்க வந்து பெரிய அண்ணா வந்து என்ன கேட்டாங்கன்னா, இவங்க கிட்ட, "ஏன்டா வீட்ல வந்து இவ்ளோ பிரச்சனை நடக்குதே, ஏன் நீ வந்து எதுவுமே கேட்க மாட்டேன்ற?" அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து நாங்க வந்து இந்த ஏரியா கவுன்சிலர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து நாங்க பார்க்கணும் அப்படின்னு நாங்க கேட்டதுனால வந்து, அப்ப வந்து அண்ணா ஏன் எதுக்கு அப்படின்னு கேட்கும்போது, இவங்க வந்து சொன்னாங்க, இந்த மாரி அண்ணா நான் வந்து வீடு கட்டுறதுக்கு வந்து கேட்கறதுக்கு அப்பாவும், அண்ணாவும் வந்து முடியாதுன்னு சொல்றாங்க.
ஆமாம்.
அண்ணாவ கேட்டா அப்பாவ கேளு, அப்பாவ கேட்டா அம்மாவ கேளு, அம்மாவ கேட்டா அண்ணாவ.
அண்ணா கேளு அப்படி
இவங்க 3 பேரும் பேசி வச்சுக்கிட்டு என்ன பண்றாங்கன்னா, எங்கள ஒரு பகடைக்காயா போட்டு உருட்டி எடுக்குறாங்க இவர.
3 பேர் நாளை மட்டும் தான் தலைக்குன்னு போய்க்கின்னு இருக்குது. நான் என்ன நினச்சிக்கிறேன்னா, சரி போகணும் அடுத்த செகண்டில் ஒரு 10 நாளுக்குள்ளே வீட்டை தானே முடிச்சுட்டு வேலை சும்மா கொட்டை போடுறதா கொட்டை மாதிரி தான் போட போகிறேன்னு நினைக்கிறேன் நான். பார்ப்போம் எவ்வளோ எப்படி நடக்க போகுதுன்னு தெரில. காசை பார்த்தா வீட்டு கட்ட போகிறது.
நாங்க வந்து பெரிய மாளிகை கட்டுறது கேட்கலங்க. நாங்க கட்ட போறது என்னவோ, சுத்தி ஷீட்டு போட்டு இந்த மாரி தான்.
ம்.
எங்களுடைய ஐடியா நாங்க அப்படியே தான் யோசிச்சு வச்சிருக்கோம். ஏன்னா நமக்கு குடுத்து உதவி பண்றதுக்கு யாரும் இல்ல. இவங்க என்னன்னா, நம்ம இங்கேயே இவங்களுக்கு கொடைச்சல் குடுக்க குடுக்க இவங்க 2 பேருமே கிளம்பி எப்பவுமே எங்களுக்கு அப்படிதாங்க அவங்க கொடைச்சல் குடுப்பாங்க.
இதே தான், இதே வேலை தான். 7 வாட்டி நான் வந்தது. ஒரு வாட்டிக்கு எனக்கு 50,000 ரூபாய் செலவாகுது. திரும்ப வருது, திரும்ப போயிடுது, திரும்ப வருது, வண்டி எடுத்துன்னு வருது, திரும்ப இருக்கிறது, திரும்ப போயிடுது. இதான் நடக்குது. இந்த வாட்டி நான் இருந்து தான் பார்ப்பேன் என்ன தான் நடக்குது.
இந்த வாட்டி ஒரு கை பார்க்கணுன்றதுக்காக தான் நாங்க இங்க இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
அண்ணா என்ன சொல்கிறேன், என் என் பெரியப்பா பையன் அண்ணன் வந்து என்ன சொல்கிறான்னா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து இங்கே இரு, உன் பொண்டாட்டி பிள்ளைக்கு என்ன பிரச்சனை அப்போ ஃபோன் அன்டைமில் வந்து ஃபோன் பண்ணக்கூடாது. வீட்டில் என்ன பிரச்சனை இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, நான் அதை தீர்த்து வைக்கிறேன். என்ன பிரச்சனை என்ன ஏதுன்னு நான் பேசி வைக்கிறேன். ஆனால் அவங்க வந்து பிஜேபி, அதாவது பிஜேபியில் வந்து கட்சியில் இருக்கிறாங்க, லீடரில் இருக்கிறாங்க.
கட்சியில இருக்காங்க. அண்ணா.
இந்த டிஸ்ட் நம்ம பாரிஸ் டிஸ்ட்ரிக்டில் பிஜேபியில் அவங்க லீடரில் இருக்கிறாங்க. அதனால் வந்து என்ன பிரச்சனை இருந்தாலும் நீ என்கிட்ட கேளு, நான் பேசி முடிச்சுக்கிறேன். கொஞ்சம்
இப்ப வந்து நாங்க 3 வாட்டி பேசுனோங்க வீட்ல. 3 வாட்டி நாங்க பேசுனதுக்குமே 3 வாட்டியுமே அவங்க ஒத்துக்கல.
ஆமாம்.
இப்ப நாங்க அடுத்த முடிவு இன்னைக்கு இல்ல நாளைக்கு வந்து திரும்ப அப்பா, அம்மா கிட்ட வந்து பேசுறோம்.
ஏன்னா நேற்று நான் கேட்டேன் அண்ணா கிட்ட, இந்த மாதிரி வந்து பிரச்சனை இருக்குது, சரி இந்த திருவிழா முடிக்கிட்டோம், முடிக்கிறதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் நீ வீட்டில் பேசு. திருவிழாத்த கூட பேசுனான்னா அப்போ அதை வந்து மனசுக்கு ரொம்ப கோவம் வரும் நிறைய பேருக்கு.
கஷ்டத்தோட வச்சு நம்ம போய் அந்த இடத்த நின்னு சாமி கும்பிட முடியாதுங்க. சரிங்களா? ஒரு திருவிழா, ஒரு ஃபங்ஷன்னும்போது சந்தோஷமா இருக்கணும் நம்ம. அப்ப அப்படின்னும்போது வந்து எனக்கு நான் இப்பயும் என்ன இன்னைக்கு காலையில கூட எங்க நாத்தனார் ஃபோன் பண்ணி, "நீங்க அடுப்ப வந்து வெளிய வச்சு நீங்க சமைங்க. வீட்டுக்குள்ள வச்சு சமைக்காதீங்க."
ஆமாம்.
அந்த ரெக்கார்டிங் கூட நான் பண்ணி வச்சிருக்கேன்.
எனக்கு ஃபோன் பண்ணாங்க. இல்லை எனக்கு ஃபோன் பண்ணாங்க, நான் தான் எடுக்கல, வேலை விஷயமா இருந்தேன், அதனால் நான் ஃபோன் எடுக்கல. வீட்டில் தான் ஃபோன் பண்ண சொல்லிக்கிறாங்க. அது இல்லாமல்
எனக்கு ஃபோன் பண்ணி நான் ரெக்கார்டிங் பண்ணி வச்சு உங்ககிட்ட நான் காமிச்சேன். "நீ வெளிய வந்து சமை, வீட்டுக்குள்ள வச்சு சமைக்காத" அப்டின்னாங்க. நான் அப்பயும் ஒரே வார்த்த சொன்னது என்னன்னா, என்னால வெளிய வச்சு சமைக்க முடியாது. 4 பேர் வீட்டுக்கு வருவாங்க, பாப்பாங்க, கொள்வாங்க. ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரிஞ்சா தெரிஞ்சுட்டு போட்டும். அத பத்தி நான் கவலைப்படல. நானோ, என் புருஷனோ போய் நாங்க தனியா சமைச்சு சாப்பிடுறோம் அப்படின்னு எங்க வாயால சொல்லல. நீங்க உங்கள அசிங்கப்படுத்திக்கிறீங்களா? நீங்க அசிங்கப்படுத்திக்கோங்க. எங்களால முடிஞ்ச வரைக்கும் நாங்க கிராமத்து ஆளுங்கள கூப்பிடக்கூடாது. நாங்க வந்து ஊர் தலைவர்கிட்ட போகக்கூடாது. போலீஸ் ஸ்டேஷன் போகக்கூடாது அப்படின்னு நாங்க இந்த 3 முடிவுல ஸ்ட்ராங்கா இருக்கோம்.
அப்படி தான் நானும் பார்க்குறேன். ஏன்னா அப்பா அம்மாவுக்கு வந்து அப்பா அம்மா அண்ணன் எது இருந்தால் என்னத்தான் இருந்தாலும் யார் வந்தாலும் ஒரு ஹார்டான பேச்சு பேசுவாங்க. அந்த ஸ்டேஜுக்கு இவங்க போகக்கூடாது, கொண்டு போகக்கூடாது அப்படின்னு தான் நானும் பார்க்குறேன். ஆனால் அதை அவங்க புரிஞ்சிக்கல. எத்தனை வாட்டி சொல்லி பார்த்துட்டேன். நான் நேராக டைரெக்டாக அங்கே போய் கேஸ் சொல்லி பார்த்துட்டேன். நான் என்ன சொன்னேன் அம்மா கிட்ட அப்பா கிட்ட என்ன சொன்னேன், நான் இப்போ ஒழுங்காக சொல்கிறேன், மதிக்க மாட்டேன்றீங்க. நான் உங்களுக்கு வந்து சத்தம் பிரிக்க சொல்ல, நான் சின்னதாக ஒரு கொட்டை போட்டு போக போகிறேன், அதுக்கே உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை வருதுன்னா அப்போ நான் ஏதாவது ரியாக்ஷன் எடுத்தால் உங்களுக்கு பெரிய பிரச்சனை வரப்போகுது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? 4 பேர் வந்து அசிங்கமாக பேசுவாங்க, அது உங்களுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டேன். அவங்க ஏற்றிக்க மாட்டேன்றாங்க. மாமா வந்து அடிக்கடி ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, என்னாச்சு தம்பி, எப்படி என்ன ஏதுன்னு கேட்டுன்னு இருக்கிறாங்க. கட் பண்ணி மாமா வந்து நிறையா வாட்டி வந்து ஃபோன் பண்ணி பேசுகிறாரு, கேட்குறாரு. என்னன்னா, என்ன பிரச்சனை தம்பி, என்ன ஆயிடுச்சு, எது ஆயிடுச்சு? என் அக்காவும் புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க, உன் அப்பாவும் புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க. அந்த இடத்துல நான் போய் ஏதாவது பேசுகிறேன்னா அப்போ எனக்கும் பிரச்சனை வரும். நீயும் எனக்கு வேணும், உன் அண்ணனும் வேணும், உன் பொண்டாட்டியும் எங்களுக்கு வேணும், அண்ணா பொண்டாட்டியும் வேணும், பசங்களும் நம்ம பசங்க தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால நான் வந்து நிறையா யோசனை பண்ணுறேன். எனக்கு எதுவும் தெரியாதனால நைட்டில் பகலில் எங்கேயாவது போய் சுற்றுறேன். இந்த ஊரில் இப்போ எப்படி கல்ச்சரு, இந்த ஊரில் எப்படி கல்ச்சரு என்ன ஏதுன்னு அதெல்லாம் நினச்சிட்டு நினச்சி தான் நான் வந்து இப்போ எல்லாத்தையும் பண்ணிக்கின்னு தான் இருக்கிறேன்.
கேமராவை பார்த்து பேசு.
அதாவது இந்த திருவிழா முடிக்கிட்டோம், முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் ஆமாம்
நாளையோட இந்த திருவிழா முடியுதுங்க. நாளையோட முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் வந்து என்ன பண்ண போகிறோன்னா, கிராமத்து மக்களை கூப்பிட்டு நாங்கள் வச்சு பேச போகிறோம். எங்களுடைய முடிவு இதுதான். ஏன்னா நான் வந்து இங்கே தமிழ்கார சித்தப்பா ஒருத்தவங்க இருக்காங்க. தமிழ்காரங்கன்னா அவங்க வந்து ஒடிசாக்காரங்க தான், ஆனால் தமிழ் நல்லா பேசுவாங்க. தமிழ்காரங்க இருக்காங்க. நீ அவங்களையும் கூப்பிடு. ஏன்னா இவர் வந்து நம்ம பேசுகிறத அவங்களுக்கு புரிய வைக்கும்போது என்ன நினச்சிக்கிறாங்கடானா, பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறான் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.
ஆமாம்
நான் என்ன சொல்கிறேன்னா, நீ கிராமத்துக்காரங்களை கூப்பிடும்போது சித்தப்பாவும் நானும் வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்களையும் உட்கார வச்சு நம்ம ஃபஸ்ட்லேருந்து 2020லேருந்து நமக்கு இங்கே என்னென்னலாம் ப்ராப்ளம் வந்ததோ மொத்தத்தையும் போட்டு உடைச்சிட்டு, அதுக்கும் கிராமத்துக்காரங்களுக்கும் அவங்க ஒத்துக்கலை அப்படின்னா அடுத்தது வந்து நம்ம இந்த ஊர் தலைவரை பார்ப்போம். இந்த தலைவர்கிட்ட போனதுக்கப்புறம் ஒரு நமக்கு விடிவு காலம் வரும் அப்படின்றத நான் நம்புகிறேன். சரிங்களா? அப்படி அவர்கிட்ட போயும் நமக்கு விடிவு காலம் வரல அப்படின்னா அடுத்தது நம்ம ஸ்டேஷனுக்கு போகிற முடிவில் தான் இருக்கோம்.
ஆமாம்.
ஏன்னா என் புருஷனுக்கான உரிமை, என் புருஷனுக்கான வந்து அந்த
நான் வந்து சத்தம் பிரிக்க சொல்லலையே. நான் அண்ணன் வந்து நெல் இடத்துல விவசாயம் பார்க்குறாரு, அதில் எனக்கு ஒரு வேணான்னு சொன்னேன் நான்.
நாங்கள் வந்து கேட்டுட்டோங்க. அதுக்கும் வந்து நாங்கள் என்ன கேட்டோன்னா, எங்கள் அம்மா வந்து எங்ககிட்ட காசு கேட்டாங்க, 3000 ரூபாய் காசு கேட்டாங்க. இந்த வந்து சுற்றி அங்கே காமிப்பா, அப்படியே கொஞ்சம் அப்படியே அந்த சைடில் காமிங்களா. அங்கே பாருங்க, இந்த வயல்லலாம் சாணி உரம் போட்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? உங்களுக்கு தெரியுதுங்களா?
ம், சரி சரி.
அந்த உரம் போடுறதுக்கு வந்து 3000 ரூபாய் கேட்டாங்கங்க எங்களை வந்து. அந்த 3000 ரூபாய் கேட்டதில் வந்து நாங்கள் என்ன பண்ணோன்னா, நாங்கள் 3 வருஷமாக கொடுத்தோம். 3 வருஷமாக கொடுத்ததுல எங்களுக்கு ஒத்த ரூபா கூட கொடுக்கவே இல்லை. நாங்கள் சரின்னு நாங்கள் விட்டுட்டோம். எதுவுமே கேட்டு பார்த்தா ரெஸ்பான்ஸ் வரல, விட்டுட்டோம். ஆனால் இந்த வருஷம் நாங்கள் என்ன முடிவு பண்ணோன்னா, விவசாயத்துக்கு நம்ம காசு கொடுக்குறோம், நம்ம உழைப்ப போடுறோம், பாதிக்கு பாதி வீட்டுக்கு நெல் போக மீதி பாதிக்கு பாதி வந்ததுன்னா நீ பாதி உன் அண்ணா பாதி எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்போது நம்ம அப்படி சொன்னதுக்கு அப்புறமும் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இல்லை இது சரிப்பட்டு வராது, நீயே 10 வருஷம் 5 வருஷத்துக்கு நீயே செய்யி, எல்லாத்துக்கும் நீ காசு கொடுக்க வேணாம் அப்படியே எப்படி அவ்வளோ ஒரு கோவமா. இப்போ வந்து இவங்க அண்ணா தம்பி பேசுகிறாங்கன்னா அதில் போய் நான் தலையிட முடியாது, நான் வந்து குறுக்க பேச முடியாது. இவங்க பேசிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் எது கரெக்டு எது தப்புன்னு நம்ம சொல்ல முடியும். ஆனால் இவங்க அண்ணி என்ன பண்ணிட்டாங்க, பேசின்னு இருக்கும்போதே வந்து
வார்த்தை விட்டாங்க.
அதாவது கொஞ்சம் ஹார்டாக பேசிட்டாங்க. ஹார்டாக பேசும்போது நான் ஒரே வார்த்தை கேட்டேன் அண்ணா கிட்ட, நம்ம ரெண்டு பேரும் பேசின்னு இருக்கும்போது நீங்கள் யார், எதுக்கு பேசுகிறீங்க நடுவில் வந்துட்டு கேட்டதுக்கு அண்ணா வந்து அப்போ கொஞ்சம் லைட்டாக திட்டி விட்டார். அதாவது புரிய வைக்கல மாதிரி.
இந்த கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியுங்க, பிரச்சனை அவங்க ஒருத்தவங்களால மட்டும்தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த எல்லாருக்குமே புரிஞ்சிடுச்சு இவங்க மட்டும்தான்.
நல்லா நடிக்கிறாங்க, ஆனால் மேலே வாட்டமாக நல்லா நடிக்கிறாங்க.
அதனால விவசாயத்துக்கு என்ன பண்ணிட்டோம்னா, இவர் ஒரே வார்த்தை சொல்லிட்டாரு, நான் விவசாயத்துக்கு காசு தர மாட்டேன், நான் வந்து செய்யவும் மாட்டேன், நீங்க பாத்துக்கோங்க அப்படின்ட்டாங்க.
இது வரைக்கும் நான் செஞ்சதுனால காசு கொடுத்ததுனால எனக்கு எந்த பிரச்சனையும் எந்த கிடச்சது இல்லை.
பலனும் கிடைச்சது இல்லை எங்களுக்கு. ஒத்த ரூபா கூட எங்களுக்கு கொடுத்தது கிடையாது. நாங்கள் வந்து இப்போ இவ்வளோ ஊர்லேருந்து வந்ததுக்கு அப்புறமும் நெல் அவிச்சு அதை கொண்டு போய் ரைஸ் மில்லில் காய வச்சு அதை ரைஸ் மில்லில் அரைச்சி எடுத்துன்னு வந்து மருந்து போட்டு ட்ரம்மில் கொட்டுற வரைக்கும் இவருடைய உழைப்பு என்னுடைய உழைப்பு இருந்தது. ஆனால் நாங்கள் அந்த அரிசியை கூட நாங்கள் கேட்டு வாங்கலை. நாங்கள் கடையில் காசு கொடுத்து தான் வாங்கின்னு வந்து நாங்கள் சாப்பிட்றோம். அப்படியாப்பட்ட ஒரு நிலைமையில இருக்கும்போது இதுக்கு ஒரு போராட்டமாக, இதுக்கு ஒரு முடிவாக எங்களுக்கு வந்து நாங்கள் அடுத்தது கிராமத்துலேயோ இல்லை ஊர் தலைவரையோ அடுத்தது போலீஸ் ஸ்டேஷன்லேயோ நான் போய் நிற்கணும் அப்படின்ற முடிவை தான் அவங்க பண்ணி யோசிச்சுட்டு வச்சுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இது வந்து எங்களுக்கான உரிமையை தான் நாங்கள் கேட்குறோம், சரிங்களா? எங்களுக்கு அப்படி நீங்கள் அந்த உரிமையை கொடுக்கலன்னா, நான் இப்பவும் கேட்குறது அவங்கள ஒன்றே ஒன்று தான், எங்களுக்கு அந்த உரிமையை கொடுக்கலன்னா நீங்கள் 2019லேயே எங்களை நாங்கள் வந்தப்பே இதே திருவிழா அப்போ தான் நாங்கள் வந்தோம்.
அப்போவே வந்து நீங்கள் இது அப்போவே நீங்கள் சொல்லிருக்கலாமே, நீங்கள் வரவும் தேவையில்ல, இதுக்கப்புறம் உங்களுக்கு உரிமை எதுவும் இல்லை அப்படியே சொல்கிறேன்.
உரிமை இல்லை, நீங்கள் வீட்டை விட்டு போங்கன்னு சொல்லியிருந்தா நாங்கள் அப்போவே போயிருப்போங்க. நாங்கள் இது வரைக்கும் எவ்வளோ பணம் கொடுத்துருக்கோம் தெரியுமா உங்களுக்காக? நம்ம வீடு நம்ம வீடு அப்படின்னு நினச்சி நாங்கள் எவ்வளோ பணம் கொடுத்து எவ்வளோ நாங்கள் செஞ்சோம். ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னன்னா, எங்களுக்கு தேவை பணம், நீ கிடையாது.
ஆமாம், நானே ஆரம்பத்துலேருந்து பார்த்துன்னு தான் இருக்கிறேன். ஏதாவது தேவைப்படுதுன்னா மட்டும் வா அப்படின்னு சொல்கிறாங்க, காசை கொடுன்னு. ஆனால் ஒரு பாசத்த இடத்துல இப்போது ஒரு மீன் வந்து கிடச்சிதுன்னா இல்லை மீன் செஞ்சானா எனக்கு வெறும் தலை தான் மட்டும் இருக்கும்.
நான் வந்து இதை
உண்மையாக சொல்லப்போனால் எனக்கு தலை தான் இருக்கும். நடு பீஸு இல்லை வால் பீஸு கூட்டி நடு பீஸு இருக்காது, அது கண்டிப்பாக இருக்காது. வால் பீஸை தானே 1 2 தான் இருக்கும், அவ்வளோதான். மீதி ஒரு 2 கிலோ வாங்கினா கூட சரி, 6 பேருக்கு 2 கிலோ வாங்கினாலும் சரி, ஒரு தலை ஒரு வால் இருக்கும், நடு பீஸில் காணா போயிடும்.
நேற்று வந்து ஒன்றும் இல்லைங்க. நேற்று சமைச்சிட்டு இருந்தேன். இந்த நேரம் இருக்கும் சமைச்சிட்டு இருந்தேன் நான். அப்போ வந்து பப்புன்னு வந்து வீட்டுக்குள்ளே வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா, ஹரி பிரெட் டீ காஃபி போட்டு கொடுத்தேன். நானும் காஃபி குடித்தேன். அவன் வந்தான்னு பன்னு நான் கொடுத்தனுச்சேன் அவளுக்கும், கௌசல்யாக்கும் அவனுக்கும்.
எப்போவுமே நான் வாங்கிக்கிட்டு வருவேன் மார்க்கெட்டில் வந்து பசங்களுக்கு.
பசங்களுக்காக எப்பவுமே 3 பசங்களையும் நாங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் ஒன்றாதாங்க நாங்கள் நினைக்கிறோம். அவ்வளோ கொள்ள பேச்சு அந்த குழந்தைய திட்டி அதை எடுத்துகிட்டு வந்து ரிட்டன் என்கிட்டயே கொடுத்துட்டு போகிற அளவுக்கு பேசிட்டாங்க. இன்றைக்கி நான் வந்து கௌசல்யாவை கூப்பிட்டு கேட்கும்போது அவ சொல்கிறா, குடி அம்மா வந்து உங்ககிட்ட பேசக்கூடாது சொல்லிட்டாங்க, உங்ககிட்ட நீங்கள் எது கொடுத்தாலும் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க ஏங்க, பெரியவங்களுக்குள்ள பிரச்சனைனா அதை பெரியவங்களோட நிறுத்தணும். அதை வந்து நம்ம குழந்தைங்கிட்ட எடுத்துகிட்டு போகக்கூடாது, சரிங்களா? குழந்தை மனசில் வந்து இப்போவே நம்ம வந்து விஷத்தை விதைக்கிற மாதிரி அது. இப்போ அந்த குழந்தைங்களுக்கு தெரியுமா நம்ம சித்தப்பாவுக்கு என்ன பிரச்சனை, நம்ம அப்பாவுக்கு என்ன பிரச்சனை, நம்ம தாத்தா பாட்டிக்கு என்ன பிரச்சனைன்றது தெரியுமா? அந்த அறிவு இல்லை அவங்களுக்கு. வந்து ஆளும் வேஸ்ட்டு, அறிவும் வேஸ்ட்டு. ஆனால் ஒட்டு கேட்கறதுக்கோ அடுத்தவங்க குடும்பத்தை எப்படி கெடுக்கணுன்றதுக்கோ நல்லாவே தெரியும்.
இல்லை, டியூஷனுக்கு கொண்டு போயிட்டு பசங்க போய் விட்டுட்டு வராங்க. அவங்க கொண்டு போய் விட்டுட்டு வரேன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகுது அவரது வீட்டுக்கு வர்றதுக்கு.
ஏன்னா டியூஷன் மிஸ்ஸு கிட்ட உட்காந்து மொத்த கதையும் பேசுவாங்க.
அது இல்லாமல் வரவங்க போகிறவங்க கிட்டலாம் பேசின்னு வருவாங்க. நம்ம வீட்டில் வந்தது இப்படி பிரச்சனை கொடுக்குறா, அப்படி பிரச்சனை ஏதான போய் சொல்லிட்டு பேரை கெடுக்கிறதுக்காக தான் பண்ணுறாரு.
எல்லாருக்கிட்டையும் என்னென்ன கதை, அதாவது வந்து நான் வந்து தனியாக ஏன் சமைக்கிறேன் அப்படின்றத அவங்க சொல்ல மாட்டேன்றாங்க, சரிங்களா? நான் தனியாக சமைக்கிறேன்றதை மட்டும்தான் சொல்கிறாங்களே தவிர ஒருத்தவங்களாவது அந்த புள்ள ஏன் தனியாக சமைக்க ஆரம்பிச்சுது இத்தனை வருஷம் இல்லாமல் அப்படின்ற கேள்வி யாராவது கேட்டிருப்பாங்களா? கேட்கல. இந்த வாட்டி இந்த பஞ்சாயத்தில் உட்காரும்போது எல்லாத்தையுமே நான் சொல்லுவேன், சரிங்களா? நின்று ஒட்டு கேட்டதுலேருந்து அப்பா அம்மாவை என்ன பேசியிருக்காங்க, அவங்க புருஷனை என்ன பேசியிருக்காங்க அப்படின்றத கொண்டு எல்லாத்தையுமே பேசுவோம். உங்களுடைய சப்போர்ட்டை மட்டும் எங்களுக்கு மேலும் மேலும் கொடுங்க ப்ளீஸ். எந்த ஒரு பொண்ணுமே தயவு செஞ்சு இந்த கல்யாணன்றதே வானம், அதர்ஸ்டேட்டுன்றதே.
இல்லை, அவங்க இல்லை அப்படி சொல்லக்கூடாது.
ஏன்னா நாங்களும் எங்கள் குடும்பத்தை வந்து ரொம்ப நல்லவங்க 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 நம்பிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இன்னைக்கு பாருங்க, நாங்கள் எவ்வளோ எப்படி எந்த நம்ம நிலைமையில நிற்கிறோம் பாருங்க. அந்த 10க்கு 10 ரூமுக்குள்ள என்ன அடுப்பை வச்சுக்கின்னு சமைச்சு அதுலேயே சாப்பிட்டுக்கின்னு எல்லா பாத்திரத்தையும் அதுலேயே வச்சுக்கின்னு நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்றது எனக்கு தான் தெரியும், சரிங்களா? என் குடும்பத்தை நான் அப்படி தான் நினச்சேன், நல்லவங்க அப்படின்ட்டு. ஆனால் இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு நான். பட் ஓகே, பரவாயில்ல, நாங்கள் வீடியோ முடிச்சுக்கிறோம்.
தும்பலும் வருது, சளி பிடிச்சிக்கிச்சு,
என் வீடியோ பிடிச்சிருந்துன்னா please like and subscribe share click பண்ணுங்கள்.
தும்பல் வந்து.
பனி வந்து மாமாவுக்கு வந்து ஒத்துக்கலை. ஏன்னா அவங்களுக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறதுனால வந்து அவங்களுக்கு வந்து அது செட் ஆகலை. ஏன்னா குளித்தாங்க, வேலையிலேருந்து வந்தும் குளித்தாங்க, இப்போவும் குளித்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா please like and subscribe share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்டை மேலும் மேலும் எனக்கு கொடுங்க. Okay, bye.